بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الأنهار ذلك الفوز الكبير. إن بطش ربك لشديد إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد فعال لما يريد. هل أتاك حديث الجنود فرعون وثمود؟ بل الذين كفروا في تكذيب والله من ورائهم محيط. بل هو قرآن مجيد في لوح محفوظ.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، الصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பித்தார். புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுதுவிட்டு அல்லாஹுவிற்கு விருப்பமான இடமான இறை இல்லத்தில் அமரக்கூடிய நசீபை அல்லாஹு தஆலா சில அடியார்களுக்கு அல்லாஹு தஆலா வழங்கி கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட நசீபை அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு சுபுடைய தொழுகை இரண்டாவது ரக்காயத்திலே இமாம் சாப் அவர்கள் ஓதினார்கள், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹார் ஸாலிகல் ஃபௌஸுல் கபீர். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த திருமறை குர்ஆனுடைய வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான நல்ல அமல்கள் செய்கின்றார். நிச்சயமாக ஈமான் என்பது மிகப்பெரிய தரஜா. நாளை மறுமையில் நரகத்தை விட்டு காப்பாற்றக்கூடிய ஒரே வழி ஈமான் தான். ஈமான் இருந்தால் மட்டும்தான் சொர்க்கம் செல்ல முடியும். ஈமான் இல்லை என்றால் சொர்க்கம் செல்லவே முடியாது. அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ஈமானை கொடுத்திருக்கின்றார். ஈமான் இருந்தால் மட்டுமே தான் இம்மையும் சரி மறுமையும் சரி உயர்த்தி நிறுத்தப்படும், மறுமையில் வெற்றியும் பெற முடியும். ஈமான் இல்லாமல் வாழ்க்கையில் எந்த ஒரு அந்தஸ்தையும் உயர்த்தவும் முடியாது, அடங்கவும் முடியாது, பெருமையும் அடைய முடியாது, மறுமையில் வெற்றியும் அடைய முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமானை நமக்கு மிக எளிமையாக கொடுத்திருக்கிறார். இந்த ஈமானை அடைவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சரி, சஹாபாக்களும் சரி, பல தியாகங்களுக்கு பின்னால், பல கஷ்டத்திற்கு பின்னால், பல துன்பத்திற்கு பின்னால் தொழ முடிய அப்படிப்பட்ட காபத்துல்லாவிலேயே தொழ முடியாமல் நெருக்கடிக்குள் ஆளாக்கப்பட்டார்கள். அவருடைய தியாகத்திற்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை அந்த ஃபஜ்ருடைய தொழுகை நிம்மதியோடு தொழக்கூடிய நசீபை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அப்ப இன்னல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத், ஈமான் கொண்டதற்கு பின்னால் நம்மகிட்ட அல்லாஹ் ஈமான் கொடுத்திருக்கான், அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றிருக்கிறோம். அடுத்து நாம் செய்ய வேண்டியது அமல் சாலிஹ், அமல் அமல் நல்ல அமல்கள் செய்தால்தான் வெற்றி பெற முடியும். அல்லாஹ் அந்த நல்ல அமல்களில் ஒன்று முதல் கடமை என்ன? ஃபஜ்ருடைய தொழுகை. ஐந்து வேளை தொழுகை ஒரு முஸ்லீம் தொழுதால்தான் வெற்றி பெற முடியும். குறிப்பாக சுபுடைய தொழுகையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் ஸல்ல சுபஹ ஃபஹுவ ஃபி திம்மத்தில்லாஹ். யார் சுபுடைய தொழுகை ஜமாத்தோடு தொழுகிறார்களோ அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் இருக்கிறார்கள். யார் ஃபஜ்ருடைய தொழுகை ஜமாத்தோடு தொழுகிறாங்களோ நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்றுக் கொள்கிறார். இன்றைக்கு முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு தேவை இருக்கிறதோ அத்தனைக்கும் அல்லாஹ் தஆலாவுடைய உதவி கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும். இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய பெரும்பான்மையான மக்கள் இதை இழந்து நிற்கிறோம். நிம்மதி இல்லைங்கிறாங்க, கஷ்டமா இருக்கின்றாங்க, துன்பம் இருக்கின்றாங்க, பிரச்சனை இருக்கின்றாங்க. இதெல்லாம் ஏன் வருது? இது எல்லாம் அடக்கக்கூடிய ஒரு அழகான பாதை. இல்லத்தில் அல்லாஹ்வுடைய இல்லத்தில் யார் சுபுடைய தொழுகையை ஜமாத்தோடு தொழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். படைத்தவன் அவன், ரிஸ்க் கொடுக்கக்கூடியவன் அவன், அபயமளிக்கக்கூடியவன் அவன், உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைக்கும் தீர்வளிக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே தான். அவன் பொறுப்பு எடுத்துக்கொண்டால் நிச்சயமா அதை தாண்டி எவர்களாலும் உயர்த்த முடியாது. அவ்வளவு வல்லமை பெற்றவன். எனவே தான் சுபு தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வெகுமதி நமக்கு அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் உதவி செய்வான். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜருல் அந்த கார ஹிராலிருந்து கார தௌர் விட்டு வெளியில போகும்பொழுது என்ன சொன்னாங்க? சுத்தி காஃபிர்கள் இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அபூபக்கர்ட்ட லா தஹஸன் இன்னல்லாஹ், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் நம்மளோட இருக்காங்க. குஃபார் குறைஷிகள் சூழ்ந்து இருக்கிறாங்க, அதை விட்டு அவங்க முன்னாடியே வெளியில போறாங்க, கண்ணு தெரியுது. அல்லாஹ் தஆலா எப்படி பாதுகாப்பு கொடுத்தாங்க. இதெல்லாம் இதனால அல்லாஹ் மீது வைத்த அந்த நம்பிக்கை, அல்லாஹ் மீது கொண்ட அந்த ஈமான், அதனுடைய வெற்றி அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுக்கிறான். அப்போ சுபூடி ஜமாத்தோடு நாம் தொழும்போது அல்லாஹ் தஆலா நம்மை பொறுப்பேற்றுக் கொள்கிறான். எனவே நமக்கு அறிந்த இந்த செய்திகளை நம்முடைய குடும்பத்தார்களுக்கு நாம் சொல்லணும், நம்ம சகோதரர்களை பழக்கணும், தாவா பண்ணணும், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் இதனுடைய மகத்துவத்தை புரிய வைக்கணும். ஃபஜ்ருடைய தொழுகை தொழுதாதான் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி. நமக்கு ரிசுக்கை கொடுக்குறவன் அவன் தான், பாதுகாப்பு கொடுக்குறவன் தான். நபிமார்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, ஸோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இது எல்லாம் நாம் எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எனவே சுபுடி தொழுகைக்கு அவ்வளோ உயர்வு இருக்குது. அதுதான் ரசூலுல்லாஹி சின்ன வயசுலேயே சொன்னாங்க, முரு அவுலாதக்கும் இஸ்லாத்துக்கும் சுபசனி, உங்களுடைய பிள்ளைங்க ஏழு வயசு வந்துச்சுன்னா தொலை சொல்லுங்க, பத்து வயசு வந்துச்சுன்னா அடித்து தொலை வைங்க. இது நம்ம கொண்டு ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு வழிகாட்டல். நீங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை கையில் எடுத்தால் அல்லாஹ் அதில் வெற்றி மேல் வெற்றி கொடுத்துக்கிட்டே இருப்போம். அப்போ அந்த பழக்கம் சமூகத்தில் உருவாக்கப்பட வேண்டும், பள்ளிவாசல்கள் நிரப்பப்பட வேண்டும். இன்றைக்கு உலகம் முழுவதும் இறை இல்லங்களில் ஃபஜ்ருடைய நேரத்தில் நம்ம போனால் ரொம்ப கம்மியான மக்கள் இருக்கிறாங்க. இதெல்லாம் மாற்றம் வருவதை அல்லாஹ் விரும்புகிறான். இதன் மூலியமாக தான் நாம் வெற்றி பெற முடியும். எனவே தான் அல்லாஹ் தாலா இந்த வசனத்தின் மூலமாக இன்னல்லதீன ஆமனு வ அமிலு சாலியாத் லஹும் ஜன்னாத்து தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹார், இப்படி யார் ஈமான் கொண்டு சாலியா நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அல்லாஹ் தாலா அவர்களுக்கு மகத்தான சுவர்க்கச் சோலையை வைத்திருக்கிறான். அந்த சொர்க்கத்துக்கு கீழ் நதிகள் ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், தாலிகல் ஃபௌசுல் கபீர், இதுதான் மிகப்பெரிய வெற்றி. உலகத்தில் கிடைக்கிற பதவி, செல்வாக்கு, உயர்ந்த அந்தஸ்து, இதெல்லாம் வெற்றி கிடையாது. ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரே வெற்றி, அதுவும் பெரிய வெற்றின்றான். நீங்கள் இம்மையுடைய வாழ்க்கையில் அமல் செய்து இஹ்லாஸோடு இருந்து நல்ல காரியங்களை நீங்கள் செய்து மறுமையில் யாருக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை கொடுக்கின்றானோ அதுதான் மிகப்பெரிய வெற்றி. உலகத்தில் மனிதன் நினைக்கின்ற ஒன்றும் வெற்றி கிடையாது, அது தோல்வியை நோக்கிதான் என்பதை அல்லாஹ் தஆலா அழுத்தமாக சொல்கிறான். மகத்தான வெற்றி, பெரிய வெற்றி என்று சொன்னால் ஈமான் கொண்டு சாலியா நல்ல அமல்கள் எவர்கள் இம்மையுடைய வாழ்க்கை செய்து நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறார்களோ அவர்கள்தான் மகத்தான வெற்றி பெற்றவர்கள் என்று ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் மூலமாக நம்மை எல்லாம் ஈமானோடு வாழ்வதற்கும் சாலியான நமல் அமல்கள் செய்வதற்கும் அல்லாஹ் தஆலா அழகான பாதையை வழிகாட்டுகின்றான். சுபுவுடைய தொழுகைக்கு நாம் வரும்பொழுதுதான் வானவர்கள் நம்முடைய பெயர்களை பதிவு செய்து கொண்டு எடுத்து அல்லாஹ்விடத்தில் செல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா கேட்கிறான், கைஃப தரக்தும் இபாதி, என்னுடைய அடியார்களை நீங்கள் எப்படி விட்டுட்டு வந்தீங்க? அங்கே நம்முடைய பெயர் போது உன்னுடைய அடியார்கள் உன்னை வணங்கி கொண்டு வந்த விலையில் விட்டு விட்டு வந்தேன். யார் அசருடைய தொழுகை தொழுகிறாங்களோ அந்த நேரத்தில் செல்லக்கூடிய வானவர்கள்ட்ட அல்லாஹ் கேட்கிறான், கைஃப தரக்தும் இபாதி, உன்னுடைய அடியார்களை உன்னை வணங்கிய நிலையில் விட்டு விட்டு வந்தேன். அப்ப நம்ம பேரு உலகத்தில் போஸ்டர்ல, விளம்பரத்தில், பெரிய இடத்துல இதுல பதிவு தான் முக்கியம். படைத்த ரப்புல் ஆலமீனால் அனுப்பப்பட்ட வானவர்களுடைய பட்டியலில் என்னுடைய பெயர் போனதா என்று நாம் சிந்திக்க வேண்டும். உலகத்தில் உயர்ந்த, உலகத்தில் பிரபலமாவது பெரியதல்ல, ஆனால் அல்லாஹ்வுடைய வானவர்கள் வருகின்ற பொழுது அந்த வானவர்களுடைய பதிவு புத்தகத்தில் என்னுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா என்ற நிலையை தான் நாம் சிந்திக்க வேண்டும். இதை நாம் சிந்தித்தால் உலகத்தில் எங்கேயும் கொண்டு போய் அல்லாஹ் நம்மளை சேர்ப்பான், உயர்த்துவான். ஒவ்வொரு அடியார்களும் வானவர்களுடைய செல்லுகின்ற அந்த பட்டியலில் ரப்புக்கு முன்னால் என்னுடைய பெயர் பேசப்படுகிறதா, உலகத்தில் பேசப்படுவதற்கு நோக்கமல்ல, நாளை அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பெயர்கள் பேசப்பட வேண்டும் என்றால் சுபுடைய தொழுகை ஜமாத்தோட தொழுகை, அசருக்கு நம்முடைய தொழுகையில் கவனமாக இருக்கணும். இப்படியான அந்த தொழுகையில் கவனத்தை எடுத்துக்கொண்டால் நம்முடைய பெயர்கள் அங்கே அல்லாஹ்விடத்திலே பேசப்படும். நம்முடைய பெயர் அல்லாஹ்விடத்தில் பேசப்பட்டால் தான் உயர்ந்த அடியார்களாக நாம் மாற்றப்படுவோம். நமக்கு சொர்க்கம் இருக்கிறது, அதுதான் மகத்தான வெற்றி. உலகத்தில் எங்கே பெயர்கள் உயர்த்து கொண்டு போய் வைக்கப்பட்டாலும் மாளிகையில் வைத்தாலும் அதனால் பலன் கிடையாது. எவருடைய பெயர்கள் வானவருடைய பதிவு புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டு ரப்புல் ஆலமீனிடத்தில் கொண்டு படுகிறது, அதுதான் உயர்வது, சிறப்பிற்குரியது என்று அல்லாஹும் அல்லாஹ்வின் தூதரும் நமக்கு ஆர்வத்தையும் பொறுப்பையும் உணர்த்தியிருக்கிறார் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த போன்ற சந்தர்ப்ப சூழல்களை நம்மளால் முயன்ற அளவிற்கு தொழுகையுடைய விஷயம் சமுதாயத்தில் எடுத்து கூறி தொழுகையின்பால் அழைத்து நிரந்தரமாக மரண படுக்கை வரை தொழுகையில் கவனம் செலுத்தி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண சக்கராத்தால் கிடக்கும் பொழுது கூட தொழுகையிலே கவனமாக இருந்து தொழுகையை நிலைநாட்டி மரண படுக்கையில் உயிர் கைப்பற்றப்படும் பொழுதும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உம்மத்திற்காக சொன்னது அஸ்ஸலாத் அஸ்ஸலாத், தன் மரண படுக்கையிலே உம்மத்தை தொழுக தொழுக என்று சொல்லிவிட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள் என்று சொன்னால், அப்படிப்பட்ட தொழுகை இந்த சமுதாயம் கையில் எடுத்து இதில் வெற்றி பெறுவதற்கான உயர்வை அடைவதற்கான எல்லா பாதையும் தொழுகையில் தான் இருக்கிறது. அதனால தான் தொழுகையில் ஐயால சலா ஐயால் ஃபலா, தொழுகையின் பக்கம் பாருங்கள், வெற்றியின் பக்கம் பாருங்கள் என்ற ஐந்து வேளை அழைத்து விட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் வெற்றி நீங்கள் உலகத்தில் எங்கே தேடி அலைந்தாலும் பெற முடியாது. வெற்றியினுடைய ஆணி வேறு தொழுகையில் தான் என்பதை இஸ்லாம் அழுத்த திருத்தமாக நமக்கு குறிக்கிறது. அப்படிப்பட்ட தொழுகையோடு வாழக்கூடிய நசீபி அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.